ஜெபம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உடைய எல்லை இல்லாத அளவற்றதான தயவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த அருமையான மாலை பொழுதுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளில் உடைய சமூகத்தில் வந்திருக்குதான் நம்முடைய ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நேரிலிருந்து வீடுகளிலிருந்து பார்த்து கொண்டிருக்குதான் நம்முடைய ஜனங்களுக்காக கூட ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த நாளில் நம்முடைய ஜனங்களுக்கான கர்த்தாவே புதிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் விடுதலையும் ஆரோக்கியத்தையும் சுகபலனையும் அதிகமாக இந்த நாளிலும் கூட இந்த காத்திட்டு பாரதனும் கூட கட்டளையிட்டு இரக்கம் செய்ய முடியாது வேண்டிக் கர்த்தாவே. ரட்சிக்கப்படும்படியாக ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கும்படியாக கர்த்ததாமே உம்முடைய பரிசுத்த ஆவியான கொண்டு ஆழமான பாவனர்களை கட்டளையிட்டு ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்யும்படியாக வேண்டிக் கர்த்தாவே. சகல தடைகளை மாற்றி போடுங்க. எல்லா துஷ்டத்தின் கிரிகள், அதிகாரங்கள், துரைத்தனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நலமாக்கிட்டு இரக்கம் செய்யும்படியாக கெஞ்சுறோங்க கர்த்தாவே. அடியார்களும் காணப்படுகிறதான குற்றங்கள், குறைவுகள், ஜீவிதத்தில் இருக்கிறதான எல்லா குறைவுகள், பாவ சாப தோஷங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி எங்களை தகுதிப்படுத்தி உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க கர்த்தாவே. எல்லாவற்றையும் உம்முடைய நாமத்தை மாத்திரம் மையப்படுத்திக்கொள்ளும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். யாவர் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா. கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். நான் வாசித்ததான இந்த வசன பகுதி நம்மை பார்த்து சொல்கிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடனே விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடனே விழித்திருங்கள். ஆண்டவரை ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை நம்புகிறதான ஜனங்கள் எப்படியாய் காணப்பட வேண்டுமா? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாய் ஸ்தோத்திரத்துடனே ஜெபத்தில் விழித்திருக்கிற ஜனங்களாய் காணப்பட வேண்டுமா? ஏன் நாம் ஸ்தோத்திரத்துடன் இடைவிடாமல் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன் எவனை கர்ச்சிக்கலாமோ என்று சொல்லி, எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி நம்மை சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ, யாரை பிடுங்கி போடலாமோ, யாரை விழுங்கலாமோ என்று சொல்லி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சுற்றி திரிகிறான். அப்படி சுற்றி திரிகிறதான இந்த நாட்களிலே நாம் எப்படியாய் காணப்பட வேண்டும்? தேவனோடு கூட ஐக்கியமுள்ளவர்களாய், தேவனுடைய பாதுகாப்பிற்கு ஏற்றதான பாத்திரங்களாய், தேவனுடைய விசேஷமான கிருபைகளை சுதந்திரித்துக் கொண்டவர்களாய், வல்லமைகளை சுதந்திரித்துக் கொண்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நாம் தேவனோடு கூட வேண்டுதலோடு விண்ணப்பத்தோடு அவரை நோக்கி கெஞ்சி, என் தேவனாய் கர்த்தாவே, என்னை கைவிடக்கூடாது, என்னை விட்டுவிடக்கூடாது, என்னை தள்ளிவிடக்கூடாது, நீர் என்னை சந்தித்தீர், என்னை ரட்சித்தீர், அல்லது உம்மை ஆராதிக்கும்படியான கிருபைகளை எனக்கு தந்திருக்கிறீர், நான் உம்மை நோக்கி கெஞ்சி கொண்டிருக்கிறேன், என் சத்தத்திற்கு நீர் செவி கொடுக்க வேண்டும், என்னை பாதுகாக்க வேண்டும், என்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எச்சரிக்கையாக விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்ல தருகிறது. வாசியுங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினவுள்ளவர்களாயும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள். ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினவுள்ளவர்களாயும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாயும் இருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லித் தருகிறது. ஏன் நாம் விழிப்பா இருக்க வேண்டும்? ஏன் இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும்? ஏன் ஸ்தோத்திரத்தோடு தேவனை கிட்டி சேர வேண்டும் என்று சொன்னால், கர்த்தர் சொன்னார், கர்த்தருடைய சீஷர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பும் போது ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல அனுப்புகிறேன், ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல அனுப்புகிறேன். இப்படியாகத்தான் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை காணப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் ஆடுகளுக்குள்ளாக, ஓநாய் கூட்டத்துக்குள்ளாக ஆடுகளைப் போல காணப்பட வேண்டும். ஆடுகளைப் போலத்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். எப்பொழுது என்ன நடக்கும் என்று தெரியாது. பாவம் பெருகி ஓநாய்களைப் போல தேசம் முழுவதும் பெருகி காணப்படுகிறது. ஓநாய்களைப் போல கட்சிக்கிற விதமாய் யார் அதில் பிடிபடுவார்களோ அவர்கள் தப்பிக்கொள்ள முடியாதது போல, ஆடுகளை ஓநாய் பிடிப்பது போல கிறிஸ்தவர்களை அல்லது ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறதான, ஆண்டவரை நேசிக்கிறதான ஜனங்களை கட்சிக்கிற ஓநாய்களைப் போல அங்கங்கேயா நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறது. அறியாமல் ஒரு நிமிடம் நம்முடைய தலையை அல்லது கையோ காலை கொண்டு அங்கே கொடுத்தால் போதும், அவைகள் பட்சித்து போடும். அவைகள் எலும்புகள் கூட இல்லாத அளவுக்கு அவற்றை பீறி கிழித்து அழித்து போடுகிற நிலைமையாக காணப்படுகிறது. இப்படியாகத்தான் உலகம் காணப்படுகிறது. ஓநாய் கூட்டத்தை போல பாவம் பெருகி தேசத்தில் இருக்கிறது. நாம் எங்கே கடந்து சென்றாலும் மாம்சத்தின் இச்சைகள், உலகத்தின் பெருமைகள் அல்லது உலகத்தின் காரியங்கள் நம்மை இழுத்து கொண்டே இருக்கும். அவை நம்முடைய கண்ணுக்கு இன்பமாக, நம்முடைய பார்வைக்கு அருமையாக காணப்படும், அல்லது நமக்கு இது நன்றாகவே தோன்றிக் கொண்டிருக்கும். ஆனால் மனுஷன் அங்கே போனான் என்று சொன்னால் எச்சரிக்கையாக இராமல், விழிப்பாய் ஜெபத்தோடு காணப்படாமல் நிர்விசாரமாக அங்கே கடந்து செல்வோம் என்று சொன்னால் அவை ஓநாய்களைப் போல உங்களை பற்றி கொள்ளும். அவை ஓநாய்களைப் போல உங்களை பீறி கிழித்து போடுகிறதா இருக்கிறது. அவை ஓநாய்களைப் போல ஆவிக்குரிய ஜீவிதத்தை, கிறிஸ்துவோடு உள்ள தொடர்பை, கர்த்தரோடு கூட உள்ள ஐக்கியத்தை பீறி போடுகிறதாய் காணப்படுகிறது. அதனால் தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும். தேவனிடத்திலிருந்து ஒத்தாசை வரும்படியாக, தேவனுடைய பாதுகாப்பை பெற்றுக் கொள்ளும்படியாக, தேவனுடைய அரவணைப்புக்குள் காணப்படும்படியாக, தேவனுடைய அடைக்கலத்துக்குள் காணப்படும்படியாக நாம் இடைவிடாமல் விண்ணப்பத்தோடு, ஸ்தோத்திரத்தோடு, ஜெபத்தோடு தேவ சமூகத்திலே அமர்ந்திருந்தால் மாத்திரமே இந்த நாட்களில் நாம் பிழைத்துக் கொள்ள முடியும். தேவ சமூகத்தில் வந்திருக்கிறதான ஜனங்கள் இந்த நாளில் நீங்கள் எப்படியாய் காணப்படுகிறீர்கள்? ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு எச்சரிக்கையாய் காணப்படுகிறீர்களா? அல்லது கர்ச்சிக்கிற சிங்கத்தை அறியாமல் ஓநாய் கூட்டமாய் காணப்படுகிற உலகத்தை அறியாமல் உலகத்தை நேசித்து உலகத்தில் உள்ளவைகளை பார்த்து இவை எனக்கு போதும் என்று சொல்லி அவற்றை நோக்கி கொண்டு காணப்படுகிறீர்களா? நாம் சிந்திக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. எவ்வளவாய் நாம் பாடுகளை பட்டிருக்கிறோம், எவ்வளவாய் நாம் விண்ணப்பங்கள் வேண்டுதலை ஏறெடுக்கிறோம், எவ்வளவாய் நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறோம், இவ்வளவு பிரயாசங்களை பட்டுவிட்டோம், இவ்வளவு பாடுகளை பட்டுவிட்டோம், இன்னும் உலகத்திற்கு பின்பதாக நீங்கள் கடந்து போக போகிறீர்களா? யோசித்து பாருங்கள். அநேக ஜனங்களுக்கு ஆண்டவரை அறியும்படியாகவோ ஆண்டவரை ஆராதிக்கும்படியாகவோ அல்லது ஆண்டவரை துதிக்கும்படியான வாய்ப்புகள் இல்லாமல் காணப்படுகிறதான இந்த நாட்களில் நம்மை ஆண்டவர் நேசித்து அவரை ஆராதிக்கும்படியாய் துதிக்கும்படியாய் அவரை நோக்கி பார்க்கும்படியாய் இந்த தருணங்களை தந்திருக்கும் போது நாம் எப்படியாய் காணப்பட போகிறோம்? எச்சரிக்கையாய் விழிப்பாய் காணப்பட போகிறோமா? அல்லது ஓநாய் கூட்டத்துக்குள்ளாய் போய் கொண்டிருக்கிறதான நம்முடைய வாழ்க்கையை பீறி கிழிக்க நம்மை ஒப்புக் கொடுக்க போகிறோமா? நாம் சிந்தித்து ஆராய வேண்டும். சுவிசேஷத்தை கேட்கிறதான ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜீவித நிலைமைகளை சோதித்து ஆராய்ந்து அறியுங்கள். எப்படியாய் காணப்படுகிறீர்கள்? ஓநாய்க்குள் மாட்டி இருக்கிறீர்களா? ஓநாய் என்கிறதான பாவத்துக்குள் மாட்டி இருக்கிறீர்களா? ஓநாய் கூட்டத்துக்குள்ளாக சிக்கி கொண்டிருக்கிறீர்களா? அல்லது எச்சரிக்கையாய் விழிப்பாய் தேவ சமூகத்திலே தேவனுடைய பாதுகாப்போடு, தேவனுடைய அரவணைப்போடு, பரிசுத்த ஆவியின் பலத்தோடு, பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு, பரிசுத்த ஆவியின் மகிமையோடு தேவபுத்திரர்களாய் தேவஜனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? தேவனுக்கேற்ற பரிசுத்தத்தோடு இன்று மரித்தால் நான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு கடந்து செல்வேன் பரலோக ராஜ்யத்தின் நிச்சயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சோதித்து ஆராய்வோம். அப்படியா நம்மை சோதித்து ஆராய்ந்து இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஜீவிதத்தில் இருக்கிறதான குறைவுகளை அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் ஒப்புரவாகி நம்மை காத்துக்கொள்வோம். இந்த நாளிலும் கூட இந்த தேவ சமூகத்தில் வந்திருக்கிறதான ஒவ்வொருவரும் தங்களை சோதித்து ஆராய்ந்து அறியுங்கள். உலகம் இப்படியாகத்தான் காணப்படும். பாவம் இன்னும் உலகத்தில் பெருகி போகும். கடைசி காலத்திற்கான ஒரு அடையாளம் ஒன்று, அக்கிரமம் மிகுதியாவதனால் அன்பு தணிந்து போகும். இன்னும் நோவாவின் காலத்தில் தேசம் அழிக்கப்படுவதற்கு காரணம், சோதோம் கொமோராவின் காலத்தில் தேசம் அழிக்கப்படுவதற்கு காரணம், மாம்ச ரீதியான சகல விதமான பாவங்களும் பெருகி ஜனங்கள் பொல்லாத வழிகளுக்கு நேராய் கடந்து சென்றதினாலே, மாம்சத்தின் பாவத்தின் பெருக்கத்தினாலே தேவ கோபம் வந்து அவர்களை அழித்து போட்டது. இந்த கூக்குரல் அங்கே எட்டின போது, பாவத்தின் கூக்குரல் தேவ சமூகத்திலே வந்து எட்டின போது அங்கே நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. இந்த நாளிலும் கூட நம்முடைய தேசத்தின் நிலைமை பரிதாபமாய் காணப்படுகிறது. நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள், சிறுவர்கள், வாலிபர்கள் இன்னும் தேசத்தின் நிலைமையை பார்க்கும்போது மாம்சத்தின் பாவம் பெருகி அந்த கூக்குரல் தேவ சமூகத்தில் எட்டுவதற்கு தயாராக காணப்படுகிறது. இந்த நாட்களில் எச்சரிக்கையாய் விழிப்பாய் காணப்படாவிட்டால், இடைவிடாமல் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தோடு விண்ணப்பத்தோடு காணப்படாவிட்டால் நியாய தீர்ப்பு நாளுக்கு தப்பிக்கொள்ள முடியாது. அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. நான் சுவிசேஷத்தை கேட்கிறதான நீங்கள் காலம் சமீபமாக இருக்கிறது என்று அறிந்து கொண்டு எச்சரிக்கையாய் விழிப்பாய் ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்காக மாத்திரமில்ல, சபைக்காக ஜெபம் பண்ணுங்க. சபை கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உபவாசத்தோடு கண்ணீரோடு பிரயாசப்படுகிற சாட்சிகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. அது மாத்திரமில்ல, வாலிபர்களுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக குறிப்பாக அநேகமாக ஜெபம் பண்ணுங்க. அது மேல எல்லாரும் தங்களுடைய ஜீவித நிலைமையை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் இதோ சீக்கிரமாய் வரப்போகிறார். இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
மகா பரிசுத்தம் எங்கள் பரம்பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். உடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். உடைய எல்லை இல்லாத அளவுட்டான தயவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஆண்டவரே அப்பா எண்ணுவதற்கு நினைப்பதற்கு தகுதிட்டான அற்பர்களும் குப்பைகளுமாய் காணப்படுகிறதான அடியார்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை பாடி உம்மை துதித்து உம்மை ஆராதித்து உம்மை நோக்கி சற்று நேரம் அப்பா காத்திருந்து உம்மை நோக்கி கெஞ்சுவதற்கு கர்த்தர் அடியார்களுக்கு இரக்கம் செய்வதற்கு ஆமை ஸ்தோத்திரங்க தாவே. நல்ல பிதாவே, இந்த நாளிலும் கூட நம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறதான நம்முடைய ஜனங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரங்க தாவே. தூர தேசத்துலேருந்து நேரலைகளிலே வீடுகளிலிருந்து காண்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட கர்த்தர் நினைத்தள்ளும்படி ஆய்க்கஞ்சிரங்க தாவே. என்னென்ன எண்ணங்களோடு விண்ணப்பங்களோடு வேண்டுதலோடு நம்முடைய சமூகத்தில் வந்தார்களோ உடைய ஜனங்களை விடுவித்து கர்த்தாவே ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக விழிப்பாய் காணப்படுகிற நல்ல விதத்தையும் கொடுத்து உம்முடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தத்தோடு காணப்பட உம்முடைய வருகைக்கு ஆயத்தத்தோடு தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள ஒவ்வொரு இரக்கம் செய்ய முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. ரட்சிக்கப்படவும் ஆவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத ஆவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவும் பின்மாற்றங்கள் உயிர்ப்பிக்கப்பட இரக்கம் செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறவங்க தாவே. சபையை நினைத்தள்ளும், சபை கொடுத்தான வாக்குத்தத்தங்களை நினைத்தள்ளும், உபவாசத்தோடு கண்ணீரோடு பிரயாசப்படுகிறார்கள் சாட்சிகளை நினைத்து பலப்படுத்த முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. அழிகிறதான தேசத்தை நினைத்தள்ளும் தாவே. வாலிபர்கள் சிறு பிள்ளைகளை அதிகமாக நினைத்தள்ள முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. இன்னும் உம்மை நோக்கி பிரயாசப்படுகிறான் ரட்சிப்புக்காய் காத்திருக்கிறதான் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நினைத்தள்ள முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. எல்லா சோர்வுகள் பலவீனங்களை மாற்றி விடுவித்தள்ளும். ஆண்டவரை பெற்றுக்கொண்டதான விடுதலைகளை கர்த்தாவே இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஒவ்வொரு காத்துக்கொள்ளத்தக்கதாக இரக்கம் செய்ய முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. முடிவு பரியந்தமும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை காத்துக்கொண்டு முடிவிலே நம்முடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவர்களாய் அப்போ நம்முடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஒவ்வொருக்கு இரக்கம் செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. இன்னும் வாகன யாத்திரைகள், பிரயாணங்கள், வேலை ஸ்தலங்கள், தூர இடங்களை காணப்படும் ஒவ்வொரு ஜனங்களையும் போகையிலும் வருகையிலும் பிரயாணங்களையும் பாதுகாத்து நடத்தும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. வியாதிஸ்தர்களை குணமாக்கியாலும் பிசாசின் கட்டுகளோடு போராட்டங்களோடு காணப்படும் ஜனங்களை விடுவித்தாலும் இன்னும் பலவீனமாக காணப்படும் ஆன ஊழியக்காரர்களை பலப்படுத்தியாலும் தாவே ஸ்தோத்திரம். நல்லதாவே ஒவ்வொரு பலப்படுத்தி ஆளுகை செய்ய முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. இந்த நாள் நம்முடைய சமூகத்தில் வந்ததான நம்முடைய ஜனங்கள் ஒருவரும் வறுமையாகி போகாதபடிக்கு ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், சக்திப்படுத்தும், சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் தயவாய் கிருபையாய் தானமாய் மனமிறங்கி நடத்தும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. எல்லாருக்கும் நாமத்தை மாத்திரம் மையப்படுத்தியுள்ளோம், குற்றங்கள் குறைகளை மன்னித்துள்ளோம். யாவரவரையும் திருவரைக்கு ஆயத்தப்படுத்தல யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீ பிரேசு நாமத்தை ஜெபங்கேலும் அன்பு நிறைந்த பரமிதாவே ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானோட ஐக்கியம் நம்மளோடு சமயத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.